தற்கே வியப்பாக இருக்கிறதா ஆம் அன்னூருக்கு சென்றால் கடவுளிடம் பேசலாம் ஸ்ரீ மகிமை முருகன் வள்ளியம்மாள் உடம்பில் இறங்கி பாலிக்கிறார் வரும் பக்தர்களிடம் குறைகளை கேட்டு உரைகளை நிவர்த்தி செய்கிறார் அவரிடம் நீங்கள் கொண்டால் வாழ்வில் நிச்சயம் ஒரு மாற்றத்தை நீங்கள் சந்திப்பீர்கள் உங்கள் மீது வந்து முருகன் இறங்கி பதில் சொல்றதா வந்து அவங்க சொல்றாங்க ரொம்பவும் நிறைய விஷயங்கள் வந்து அமானுஷமான விஷயங்கள் வந்து இங்க உண்மையாவே இருக்கு அப்படின்னு தான் சொல்லலாம் அந்த அளவுக்கு வந்து ரொம்ப நிறைய விஷயங்களை வந்து நேரே பார்த்தோம் ஒரு ஐம்பதுலேருந்து இருந்து ஒரு நூறு பேருக்கு வந்து இந்த இந்த சஷ்டி அன்னைக்கு வந்து ரொம்ப விசேஷமா வந்து அருள்வாக்கு வந்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க ஸோ ஸ்ரீ மகிமை முருகன் திருக்கோவில் அதாவது அன்னூர் பக்கத்துல இங்க இருக்கு ஸோ இங்க வந்தீங்கன்னா உங்க குடும்பத்துல இருக்க அனைத்து பிரச்சனைகளும் வந்து மிக சிறப்பாக என்ன குறை நிறைகள் இருக்கு அப்படின்றத வந்து உண்மையாவே வந்து தீர்த்து வைக்கிறாங்க ரொம்ப இங்க சுத்தி வந்து மலை சார்ந்த ஒரு இடமா அழகா ரொம்ப சூப்பராக சூப்பரா இருக்கு ஒரு நாள் வந்து அம்மா வந்து கனவுல வந்து அந்த நம்ம வீட்டுக்கு ஆப்போசிட்ல அந்த மெல்லுக்கு ஒட்டின மாதிரி ம் அந்த சைடு நிறைய காவடி வச்சு இருக்கிறாங்க பசங்க ஓகே ஓகே பசங்க விளையாடிகிட்ருக்கும்போது ஒரு பையன் வந்து அமௌண்ட்டு வந்து ஓடி கட்டி சரிங்க பையன் ரொம்ப பிடிக்கும் பிடிக்குங்க ரெண்டு பொண்ணுக்கு தானுங்க அம்மாவுக்கு வந்து ரொம்ப நல்லா பிடிக்கும் ஆனா ஆனா தான் பையன் நீ நீ பையனுங்க யாரோ பத்து பையன் நீ என்னை வந்து பையன் நான் உன்னை எடுத்து வச்சுட்டு அம்மா வந்து நாளைக்கு கேட்டுச்சுன்னா நான் ஒன்னும் பதில் சொல்ல முடியாது சரி நீங்க தான் அம்மா அப்படின்னு சொல்றாங்கல அப்புறம் இல்ல நான் இல்ல வேற இல்ல நீங்கதா அப்படின்னு சொல்லிட்டு கூட வந்துட்டு இருக்கிற அப்படிங்க சரி முருகர் வந்துட்டு இருக்காரு முருகர் ஆமாங்க அப்ப அவ எப்படி வந்தாருன்னு கேட்டீங்க இப்படி வந்து இப்படி வந்து இந்த இந்த இடத்துலதான் நின்னற சரி இப்ப இந்த இடத்துல எல்லாம் வந்து எப்படி இருக்குதுன்னு கேட்டீங்கன்னா முன்னாடி எல்லாம் பூராமே அந்த மாதிரி இருந்தது புல் செடி இது இதுக்கு கல் குட்டெல்லாம் இருந்ததுங்க கிணத்தனுடைய கல்லுகள் இருந்தது ரொம்ப இதா இருந்ததுங்க சரி தான் வந்து அந்த இடத்துல நின்றுட்டாருங்களா அங்க நின்றுட்டாருங்களாமா அது ஃபர்ஸ்ட் நாள் அப்புறம் ரெண்டாவது நாள் வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா இப்படியே வந்து கனவு கனவு வந்து வாரக்க ஆரம்பிச்சிருக்கு முருகர் வந்து அப்ப நாங்க வந்து கடை வச்சிருக்கிறோங்க இட்லி கடை ஓகே இதுக்கெல்லாம் புரோட்டா கடை கடை மாதிரி எல்லாம் வச்சுருக்கீங்க அப்புறம் முருகருக்கு வந்து கூப்பிடா இருக்குண்ணாமா இல்ல நான் காலையில இட்லி சுடுவாப்லையாமா நான் வந்ததுன்னா வர முடியாது அப்படின்னு சொல்லி சொல்றாப்லையாமா அப்புறம் உடனே என்ன சொல்லிட்டு அவர் பாக்குற மட்டும் பார்த்தாரு அப்புறம் அப்படியே தூக்கிட்டே போயிட்டு சோ மயில் வாகனத்துல தூக்கிட்டு போறாரு தூக்கிட்டு போறாரு ஓகே மயில் முருகர் காட்சி வந்து அம்மாவுக்கு தெரியுது அப்போ என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா அந்த காட்சி வந்து பார்த்தா நம்ம ஒரு சின்ன ஒரு தெரியுற மாதிரி சரி அப்புறம் போய் ஒரு அடர்ந்த காடு அடர்ந்த காட்டுல கொண்டு போய் வச்சுட்டு உட்கார வச்சுட்டாரு இந்த மரத்தை இப்படி ஒரு அறுத்த ஒரு மட்டமா இருக்கும் இல்லைங்களா அந்த மரத்தை மேல கொண்டு போய் உட்கார கொடுத்தாருங்களா உட்கார வச்ச உடனே ஃபர்ஸ்ட் விநாயகர் வந்தாருங்களா சரி விநாயகர் வந்து தண்ணி ஊத்துனாருங்களா முருகருக்கு இல்ல இல்ல அம்மாவுக்கு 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 ஓகே ஓகே அம்மாவுக்கு தண்ணி ஊத்தி ஆசிர்வாதம் பண்ணார்களா அப்புறம் சிவன் பார்வதி பண்றாங்களாமா அவங்க வந்து தண்ணி ஊத்தி ஆசிர்வாதம் ஆமா அப்புறம் முருகர் போய் ஆசீர்வாதம் பண்ணிக்கிறாங்க இப்படி ஒரு நாள் அப்புறம் டெய்லி கூப்பிடறதுக்கு ஆரம்பிச்சிட்டாரு இப்ப ஒருத்தரா ஒவ்வொருத்தரா பாருங்க ஆஹ் அடியார்கள் நாயன்மார்கள் சித்தர்கள் இந்த மாதிரி எல்லா சாமிகளும் வந்து டெய்லியுமே இதே பண்ணிட்டு இருந்து புரோட்டினா வந்துட்டு இருக்கிறாங்க டெய்லியும் இப்படி கூப்பிட்டு போயிருவாரு இப்படி பண்ணிட்டு இருந்தாருங்க அப்புறம் பைனல் ஸ்டேஜ்ல வரும்போது என்ன ஆன்னு கேட்டீங்கன்னா சித்தர்கள் ஆசீர்வாதம் வேணுங்களேன் ஆஹ் அப்படின்னு சொல்லிட்டு பழனிமலையை கூப்பிட்டு போயிட்டாங்களா உம் சரி இங்க இருந்து பழனி ரொம்ப நேரம் பழனி மயில் வாகனத்துல கூப்பிட்டு போயிட்டாருங்க பழனிமலையில கூபிட்டு போய் அங்க போது சித்தர்கள் எல்லாம் சொம்பல கலை எடுத்து வந்து உம் ஊத்துனாங்களா ஊத்துனாங்க தீர்த்தமெல்லாம் ஊற்றி எல்லாம் ஆசீர்வாதம் பண்ணி அனுப்பிவிட்டாங்க இன்னொரு நாள் வந்து வெள்ளை யானை இங்கிருந்து கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு கிலோமீட்டர் நிக்கலாமா அத்தனை பேருமா யானைகள் ஆசீர்வாதம் பண்ணிச்சுங்களா சரிங்க இப்படி வந்துட்டு இருக்கும்போது சாமி என்ன சொல்லுச்சுங்க இதுக்கு முன்னாடி எப்படின்னு கேட்டீங்க இந்த கோயில் ஆகறதுக்கு முன்னாடி குரு நான் இந்த கோயில்லப்போ மருதமலை போனாங்க மருதமலை மருதமலை போக சொல்லுச்சு முன்னாடியே சொல்லுச்சிங்க ஒரு மூணு மாசத்துக்கு முன்னாடி சொல்லுச்சு சரிங்க நாங்க இந்த காதுல வாங்கி அந்த காதுல விட்டுவிட்டீங்க அப்புறம் மூணு மாசம் கழிச்சு போனோங்க சரிங்க இப்படி போய் நின்னா முருகன் கண்ணு அப்படியே சும்மா கோப பலம் மாதிரி இருக்குதுங்களா மருதமலை முருகன் இதனால தாத்தே பிடிக்க முடியல அப்புறம் என்ன பண்ணிட்டோம் நாம பா அவர் சொன்னார்ல முன்னாடி நாம வள்ளி இல்ல அப்படின்னுட்டு எல்லாம் கொடிமரத்து கொடிமரத்துக்கு கூட வந்துட்டுங்க எல்லாம் வந்து சாமி மன்னிச்சுக்க எங்களுக்கு அது எதுன்னு தெரியாது நீங்க மன்னிச்சுட்டு பண்ணுங்க உங்களை நான் ஏதுக்கு வர சொன்னேன் இந்த மாதிரி ஒரு கோயில் ஆகும் அதுக்காகத்தான் உனக்கு வந்து நான் வர சொன்னேன் அப்படின்னு சொல்லித்தான் அப்புறம் அந்த இந்த கோயில் வந்து உருவகிங் உருவாங்க உருவாச்சுங்க வணக்கம் வணக்கம் புலுஞ்சி ஆஹ் சோ இதான் முதல் முறையா நீங்க இங்க வந்திருக்கீங்க ஆமா ஃபஸ்ட் ஆமா சோ முதல் முறை அவங்களோட அனுபவம் கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆர்வம் நமக்கு எப்பவுமே கடவுள் பக்தி ஜாஸ்தி இருக்கிறவங்க இங்க பக்கத்து ஊர்ல பக்கத்துல புளியம்பெட்டிங்க சரிங்க நண்பர் மூலமா தெரிஞ்சது இங்க இந்த மாதிரி அம்மா சொல்லிட்டு இருக்காங்க அல்வா சொல்லிட்டு இருக்காங்க சரிங்க சரி சரி அதான் ஃபர்ஸ்ட் டைம் வந்தால் அப்படின்னு சொல்லிட்டு இப்பதான் வந்தாங்க கனி கொடுத்துருக்காங்க எல்லாம் நல்லா தான் சொல்லியிருக்காங்க அடுத்த சஷ்டிக்கு வர சொல்லியிருக்காங்க கண்டிப்பாக வருவோம் நானு நல்லா இருக்கேன் நல்லா திருப்தியா இருக்கேன் திருப்பி யாருக்கு திருப்தியா இருக்கேன் ரொம்ப சந்தோஷங்க சொன்னதுல உங்களுக்கு சாட்டிஸ்பைடா இருந்ததுஃபைடாக இருந்தது நல்லபடியாக சொன்னாங்க நல்லா சாட்டிஸ்ஃபைடாக இருந்தது சரி ஒரு சில இதெல்லாம் சொல்லியிருக்காங்க இது ஓகே அடுத்த சஷ்டி தெரியும்னு நம்புறேன் கண்டிப்பா வருவாங்க நன்றி வணக்கம் வணக்கம் இங்கே எவ்வளோ நாளாக வரீங்க இங்கே அன்னூரில் இருக்க ஸ்ரீ மகிமை முருகனை எவ்வளோ நாளாக நீங்கள் பார்த்துக்கிட்டுருக்கீங்க நாங்கள் வந்து ஒரு அஞ்சு வருஷம் வர்றேங்க அஞ்சு வருஷம் வரேன் ஆமாங்க சரி ஒவ்வொரு சஷ்டிக்கும் நான் இங்கே வந்துருவேங்க சரிங்க அது போக ஆண்டு விழா இடையில இருக்கிறப்ப ஏதோ விழா கந்த சஷ்டி விழா சிவராத்திரி ஏகாதசி இதுக்கெல்லாம் நாங்க முழிச்சு இங்கேயே இருந்து பணி விட செஞ்சு எல்லா பங்க்ஷன் கலந்துக்கோங்க சரிங்க இப்ப நீங்க இந்த பூஜை போது அருள் வாக்கு அம்மா கொடுத்துருந்தாங்க கண் கண் கலங்கி சில பிரார்த்தனைகள் கேட்டீங்க ஆமாங்க அதனுடைய விஷயங்களை வந்து கொஞ்சம் மக்களுக்கு தெரியப்படுத்த மாதிரி அது என்னன்னு சொல்றதுன்னு சொன்னா எனக்கு கண் பருவியே இல்லைங்க சரிங்க கண் பருவி இல்லாம தானே இந்த கோயில்ல வந்துட்டு இருக்கிறேங்க சரி நான் வந்து முருகனுக்காக பணி செய்வனுக்காக ஓடி வர்றேங்க சரி நான் இங்க அஞ்சு வருஷமா வர்றதுக்கு முன்னாடி என் என் ரொம்ப கஷ்டமா இருந்துச்சுங்க வந்ததுக்கப்புறம் தான் இங்க முருகன் கிட்ட வந்ததுக்கப்புறம் தான் என்ற பா ஃபேமிலியை தலையெடுத்துச்சிங்க சரிங்க எனக்கு ரெண்டு பெண் குழந்தைகள் இருக்கிறாங்க அவங்கள எல்லாம் நான் கரை சேர்த்தோணும் இப்ப இருக்கிற இந்த காலகட்டத்துல பெண் குழந்தைகள் வச்சிருந்து உலகத்தை வாழ முடியாது உம் அப்படி இருக்கும்போது நாம ஆன்மீகத்தை பிடிச்சிட்டோம் அப்படின்னு சொன்னா கண்டிப்பா முடியும் அப்ப இந்த வழிதான் நமக்கு நல்ல வழின்னு தேர்ந்தெடுத்து நாங்க குடும்பமா இங்க வந்து பணி செய்யறோங்க என் பொண்ணுகள்லாம் வந்து உழவார் பணி செய்வாங்க எல்லாமே முருகனுடைய இருந்து அவருடைய அருளையும் ஆசையும் பெற்று இன்பங்கள் துன்பங்கள் நீங்கி வாழ்க்கையில் வளமும் நலமும் பெற்று முருகனுடைய அருளும் ஆசையும் பெறணுங்கிறது உங்களோட ஆசி ஆமாங்க அங்கனுடைய ஆர்வம் இப்போ அம்மா வந்து சொல்லியிருக்காங்க உங்கள் விரைவில் வந்து உங்களுக்கு அந்த பார்வைக்கான விஷயங்கள் பண்ணி கொடுத்துட்றேன் ஆமாங்க நீங்கள் வந்து சில விஷயங்கள்லாம் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காங்க கண்டிப்பாங்க ஸோ அது வந்து உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கணும் கண்டிப்பாங்க மீண்டும் உங்களுடைய குழந்தைகள் வந்து அதான் இன்னைக்கே வந்து திருச்செந்தூர் முருகனை வெளியில் காட்டுறேன்னு சொல்லியிருக்காங்க சரி அது கண்டிப்பாக நடக்குங்க சரி என்னை பொறுத்த அளவுக்கு ஜூலை பதினெட்டுக்குள்ளே எனக்கு கண் பார்வை வந்துருக்கு திரும்ப நான் உங்களை பார்த்து பேட்டி கொடுப்பேன் நிச்சயமாக ரொம்ப சந்தோஷம் நிச்சயமா நல்லபடியா வரணும் உங்களுக்கு சரிங்க அதுக்கான வாழ்த்துக்கள் ரொம்ப நன்றி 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 கொடான கொண்டு நன்றி முருகன் கூட சொல்லணும் நிச்சயமா முருகனுக்கு நிச்சயமா எல்லாம் நல்லபடியா சந்தோஷம் மகிமை முருகன் திருக்கோயில வந்து சூர சம்பாரம் நடக்கும் கந்த சஷ்டி விசேஷத்துக்கு வந்து சூர சம்பாரம் நடக்குது இங்க இங்க நடக்கும்போது எல்லா கோயில்லையும் வந்து சூர சம்பாரம் நடக்கும்போது அங்க இருக்கிற ஐயருக்கு தான் போய் சூர்ண வதம் செய்வாங்க இந்த மகிமை முருகன் கோயில்ல ஒரு மகிமை என்னவென்றால் இங்க முருகனே போய் தமிழ் செல்வி அம்மா உடம்புல இறங்கி முருகனே வதம் செய்கிற காட்சி வந்து இங்க நடக்கும் இங்க வந்து மிக சிறப்பா நடந்திருக்கு ஃபஸ்ட் ஆண்டு நீ வர்ற ஆண்டு இதை விட சிறப்பா நடக்கணும்னு எல்லாத்தையும் வேண்டி விரும்பி கேட்டுக்கோ இதை விட என்ன சிறப்பு என்னன்னு கேட்டால் இங்க வர்ற தெய்வங்கள் அனை அனைவரும் ரொம்ப சந்தோஷமாக மகிமை முருகன் போய் அழைக்கும் போது எல்லாரும் சந்தோஷமாக வருவாங்க பண்ணாரி மாரியம்மன் வருவாங்க லட்சுமி அழைச்சிட்டு வருவாங்க முருகன் மக்களுக்காக லட்சுமியே இல்லாம கஷ்டப்படுற ஏழை மக்களுக்காக லட்சுமி அழைச்சிட்டு வருவாங்க லட்சுமி அழைச்சிட்டு வந்து அவங்களுக்கு யாராருக்கு லட்சுமி குறையா இருக்கோ அவங்களுக்கு எல்லாத்துக்கும் முருகன் நல்லது பண்றாரு இந்த முருகனை கோயிலை தெரிஞ்ச அனைவரும் வந்து அனைவரும் வந்து கலந்துக்கணும் அனைவரும் கொஞ்சம் சொல்லுங்க நிறைய விஷயங்கள் நடந்திருக்கா ஒரு ஒரு ஆறு மாசத்துக்கு முன்னாடி உடம்பு போச்சு முகவாதம் மாதிரி வந்துருச்சு அதுக்கு முதல் நாடு முருகன் தான் காப்பாத்தி இருந்தாரு அவரோட கணி நான் வழிபாடுனாலும் அந்த கனியில உட்காந்து முதல் நாள் ஃபுல்லா பூஜா ஸ்டோருக்கு பூஜா சம கடை வச்சிருக்கேன் அவர்தான் கூட நின்று எனக்கு காப்பாத்தி கொடுத்து மறநாள ஆஸ்பத்திரி போறக்கு உத்தரவு கொடுத்தாரு கேஎம்சிஎஸ்ல போய் காமிச்சேன் டெஸ்ட் எடுத்து பிசியோ பண்ணி பிசியோ பண்ண சொல்லி இது பண்ணி பதினஞ்சு நாள் கழிச்சு வர சொன்னாங்க பதினஞ்சு நாள் கழிச்சு நான் போனேன் போனதுக்கு அப்புறம் எடுத்தாங்க

அது சோ டெஸ்ட் எடுத்தோம் இதுவா அங்க இங்க வந்தோம் அதான் நாள் அவர் கொடுத்த கணியு வந்து Facebook பண்ணிட்டே இருந்தேன் அவங்க சொன்ன ஒரு எப்படி பலன் கண்டிப்பா கிடைக்கும் நிச்சயமா انا புடிச்சு வர்றதுன்னா கொஞ்சம் கஷ்டம் நான் ரொம்ப சோதனை பண்ணி தான் தான் அந்த பலனே கொடுப்பார் நிச்சயமா எம்.பி நான் தெக்கலூர்ல இருந்து வரேன் எங்க வீட்ல நாலு பேரு நான் வந்து குடும்பத்துல ரொம்ப கஷ்டம் வந்தேன் நான் ரெண்டு பேருமே சம்பாதிக்கிறோம் பிள்ளைங்களும் படிக்க வைக்கிறோம் பணமே தங்காது வீட்டில் அப்புறம் பிள்ளைங்களுக்கு கொஞ்சம் சொன்னபடி கேட்கல அதுக்காக நான் வந்தேன் நான் வந்து அஞ்சு வருஷமா வந்துட்டு இருக்கேன் அஞ்சு ஆறு வருஷமும் நாங்க வந்துட்டு இருக்கிறேன் நான் முதல்ல வந்து எப்படி முருக வாக்கு சொல்றாரா அப்படின்னு ஒரு ஆச்சரியத்துல தான் நான் அங்கே வந்தேன் இங்க வந்து அந்த வாக்கு கேட்கும் போது கேட்க கேட்க எனக்கு வந்து ரொம்ப அதிர்ச்சியாக இருந்தது அந்த அதிர்ச்சியிலேருந்து ரொம்ப நாள் நான் வெளியே வரலை அப்புறம் அவர் சொன்ன வாக்கை அப்படியே அந்த கனியில் வந்து வேல் போட்டு கொடுத்தாரு எனக்கு காரியம் நடக்கிறதுக்கு லட்சுமி தங்கோ அப்படின்னு சொல்லி அவர் லட்சுமி எனக்கு கொடுத்தார் அவருக்கு வந்த லட்சுமி எனக்கு கொடுத்து இதை பத்திரமா வச்சிருந்து ஒரு வேல் போட்டு கனி கொடுத்தாரு அந்த வேல் எப்படி போட்டாருன்னா நான் போகும்போது எல்லாருக்குமே இங்கே கோயிலில் வச்சு வேல் போட்டு கனி கொடுப்பார் எனக்கு வந்து பழனி ஆண்டவர் கோயிலில் வச்சு அந்த வேல் போட்டு கொடுத்தார் அங்கேருந்து எனக்கு லட்சுமி வந்தது வந்து இங்கே வந்து மகிமை முருகன்கிட்ட வந்து அந்த கனியை வாங்கி வீட்டில் வச்சு நான் இன்னும் பூசை பண்ணிகிட்டு இருக்கேன் வேல்மாரில் படி கஷ்டம் நீங்குனாரு நான் வேல்மாரில் படித்தேன் சரணாபவாங்கிறது வந்து இந்த முருகனுக்கு வந்து ரொம்ப உகந்தது அதுதான் இது நாங்கள் சொல்லிகிட்டே இருக்கோம் நாற்பத்தெட்டு நாள் நாங்கள் செஞ்ச எங்கள் காரியங்கள்லாம் நல்லபடியாக நான் நல்லா இருக்கேன் இப்போ எந்த குறையும் இல்லை நல்லா இருக்கு எங்க பிள்ளைங்கெல்லாம் ரெண்டு பேருமே வேலைக்கு போயிட்டாங்க நல்லா இருக்காங்க இங்க வந்து என்ன சொல்றதுன்னே சரி நம்பிக்கையோட வந்தா எல்லாமே நல்லதாவே நடக்கும் ஆன்மீகத்தில் வந்து பொய்யோ புரட்டோ யாருக்காவது நம்ம ஏதாவது செஞ்சிருந்தா உடனே போய் நம்ம மன்னிப்பு கேட்டுட்டோம்னா தான் முருகனை போய் பிடிக்க முடியும் முருகனை பிடிச்சா போனால் எல்லாருக்கும் காரியம் நடக்குங்கிறதுலாம் இல்லை போனோம்னா அவர் லைன்ல நம்ம வரணும் எப்படி இருக்கணும் அப்படின்னா அவருக்கு வந்து நம்மளோட கர்மாக்கள் இருந்துச்சுன்னா அதை நிவர்த்தி பண்ணி தான் நம்ம கொடுப்பாரு முருகனை பிடிச்சா கஷ்டம் கொடுப்பாருன்னு நினைப்பாங்க அது கிடையாது நம்மளோட கர்மா எப்படி இருக்கோ அதை நிவர்த்தி பண்றதுக்கு நமக்கு கஷ்டத்தை கொடுப்பாரு அவர் காப்பார் கஷ்டத்தை கொடுத்து அதுதான் கருமாங்கிறது சிக்கலத்தை சிக்கல் கொடுப்பார் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது இந்த கர்மம் நம்மளோட கருமாவில் நீக்கிட்டு நமக்கு நல்லதை கொடுப்பார் இப்போ அதே மாதிரி கனி கொடுக்குறாங்க அம்மா அந்த கனி வந்து ஒவ்வொன்று சொல்கிறாங்க உடம்புக்கு அப்புறம் வந்து தலையில வச்சுக்கன்றாங்க அதுக்கப்புறம் வாகனத்துக்கு அது என்னன்னு கொஞ்சம் மக்களுக்கு தெளிவு வச்சுங்களா ஒன்றும் எங்களை இப்போ இல்லைங்க நான் வாகனத்துக்குனா இந்த கனி போட்டு வச்சு வாகனத்தில் வச்சா நான் வாகனத்தில் போகும்போது அடியாயிருன்னு எனக்கு சாப்பிட்டு தெரியுங்க இத்தனை நாள்ல இப்படி ஒரு வாகனத்துல ஒரு சஞ்சலப்பம் இருக்குதுன்னா இந்த பொட்டை வச்சு அந்த கனையில வாகனத்துல வச்சுட்டா அவரு வந்து தடுத்து நிறுத்திடுவாரு புரிஞ்சுதுங்களா ஒண்ணு இல்லைங்க இந்த அஞ்சாறு மாசத்துக்குள்ள என்ற கணவர் வந்து இதே இடத்துல வந்துங்க வண்டியில அடி விட்டுட்டாரு அதுக்கு முன்னாடி என்ற கணவருக்கு சொன்னாருங்க வாகனத்துல வச்சுட்டு ஒரு சஞ்சலப்பம் இருக்குது சஞ்சலப்பம் இருக்குது அவரு காருக்கடியால அதெல்லாம் இதே இடத்துக்கு இது கந்தல் இதே இடத்துக்கு இதெல்லாம் உண்மையா நடந்ததுங்க எனக்கு தலையெழுத்து மாத்தி எழுதினாரு ஒண்ணு இல்லைங்க இந்த நாலஞ்சு நாளைக்கு முன்னாடி நான் ஹாஸ்பிட்டல் அட்மிட் இருந்தேன் மூணு நாள் தாங்க இதே குமரன் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிருந்தேன் இதே எடுத்த அப்பா முருகா எனக்கு உடம்புக்கு என்னதான் பிரச்சனை நான் இதே அம்மா வேலை புடிச்சிட்டு இருக்கிறாங்க அந்த வேலோட வந்து நான் யாமிருக்க பயமேன்னு யாமிருக்க பயமேன்னு இந்த கனி என் கையில குடுத்துட்டு வந்தாங்க அடுத்த பத்து செகண்டே ஸ்கேன்ல உனக்கு ஒண்ணுமே இல்ல அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க யாருக்கும் சொல்ல பாத்து நீங்க இதெல்லாம் போட்டு

அனிகாரே எரீசன் நீ கலகப்பம்பட்டிலே எரீசன் வளமா போ சொல்ல நன்றி திருச்சம்பура நன்றி சுவாமி நன்றி அப்பா கோட வரத்திலே வந்தாருமா ஆமா சாமி கோட டைம்ல வரத்தரேயா ஆமா சாமி இந்தா வந்து இருக்காரு ஆமா சாமி ஆமா சாமி வள்ளி தெய்வானையாரே ஆமா பா சுவாமி அப்பா திருப்படி வந்து